நைட்டு ரெண்டு மணிக்கு சாராயம் குடிச்சதுனால வயிறு வலிக்குது, கழுத்து குடல் பெரட்டுது, தலையை போய் தலையை பெரட்டுது, என்ன சொல்கிறேன்னு தெரியல, கண்ணு கேட்கல காது கேட்கலன்னு சொன்னிச்சு.
சாமி, ஏ சாமி,
கொஞ்ச நாள் கழிச்சு ஹாஸ்பிட்டல் உடனே செத்துட்டேன்னு சொன்னாங்க. சாராயம் குடிச்சதான் என் புருஷன் செத்து, மற்றபடி எதுவுமே இல்லை, சாராயம் குடிச்சுதான்.
ஏ சாமி,
இருபத்தி நாலு மணி நேரமும் சாராயம், அதில் என்ன கலந்தாங்களோ என்ன பண்ணாங்களோ தெரியல.
அப்பா, அப்பா,
என் புருஷனுக்கு வேறு எந்த இதுவுமே கிடையாது. ரெண்டு மணிக்குலேருந்து வயிற்ற வயிற்ற பெரட்டுது, கொலையை பெரட்டுது, கண்ணு வலிக்குது, கண்ணே எனக்கு தெரியல, காதே எனக்கு கேட்கல அப்படின்னு தான் சொல்லிச்சு.
அப்பா, அப்பா, ஆண்டவரே சாமி, ஏ சாமி, பெத்த ஐயா, அப்பா,
கடைசியில் பார்த்தா நாங்கள் சா நல்லா தான் இருக்குதுன்னு நினச்சோம். அது சஞ்சீவி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோடனே அவர் எப்போ இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க.
அப்பா, ஏசப்பா,
ஐயோ, என் புருஷனுக்கு சாராயம் குடிச்சு என்ன மாதிரி யாருக்குமே இது மாதிரி ஆகக்கூடாது, எந்த பொண்ணும் பாதிக்கப்படக்கூடாது, இதுவே என்னோட கடைசியாக இருக்கட்டும், எந்த பிள்ளைகளும் இது மாதிரி அனாதை ஆகக்கூடாது, அப்பா இல்லாத பிள்ளைங்களும் ஆகக்கூடாது.
அப்பா, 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 அப்பா,
நாத்தனா பையனும் சாராயம் குடிச்சுதான் அவனும் இறந்துட்டான். அரியா பிள்ளைங்க அதுங்க ரெண்டு குழந்தைங்க இருக்குதுவே. ஐயோ அது ரெண்டு பேரும் இங்கே, இவங்க மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டு பேர் வேற கருணாபுரத்தில் செத்துட்டாங்க.
அப்பா, அப்பா,
இனிமேல் சாமி சாராயம் விற்கக்கூடாது, சாராயத்தால எந்த குடும்பம் பாதிக்கப்படக்கூடாது.
அப்பா, ஏசப்பா, அப்பா,
ஐயோ சாமி, ஏதாவது ஒரு நல்லது செய்யுங்க, எங்களை மாரி யாரும் இந்த மாதிரி ஆகக்கூடாதுங்க. எல்லா குடும்பத்தையும் நீங்கள் தாங்க பாதுகாக்கணும்.
அப்பா, ஐயோ சாமி, சோத்திர ஆண்டவரே. பன்னெண்டு மணிக்கு வயிறு எரியுது எரியுது எரியுதுன்னு கண்ணு தெரிய மாட்டேங்குதுமா, கண்ணு தெரிய மாட்டேங்குதுமா, கண்ணு தெரிய மாட்டேங்குதுமான்னா. நீ ஏன்டா பையா குடிச்ச அப்படின்ட்டு இருக்க இருக்க நடந்துக்கிட்டு மணி பன்னெண்டு மணிக்கு ஆஸ்பத்திரிக்கு ஜிஹெச்சு கொண்டு போனேன். என்னடா குடிச்சேன்னா சாராயம் தாம்மா குடித்தேன், வயிற்றை பெரட்டுது கண்ணு தெரிய மாட்டேங்குது, வயிற்றை பெரட்டுது கண்ணு தெரிய மாட்டேங்குது. வேற வேறப்பா அங்கே தூக்கிட்டு போனவொடனே அங்கே போதையாக்குறான், ஒன்றும் பார்க்க முடியாதுமா, நாங்கள் இங்கெல்லாம் பார்க்க மாட்டோம், நீங்கள் கூட்டுக்கு கொண்டு போங்க அப்படின்ட்டாங்க. ஜிக்கு அங்கே போனோடனே நான் திருப்பி அங்கேருந்து வந்து சரி தண்ணியாச்சும் ஊற்றி தெளித்து மூஞ்செல்லாம் கழுவி விடலான்னு மூஞ்செல்லாம் கழுவி விட்டா கண்ணுக்கெல்லாம் யார் குத்திச்சு. அப்புறம் பயந்துக்கிட்டு திருப்பி வா பசங்கெல்லாம் இழுத்துக்கிட்டு அப்படி போகிறேன். இந்த சாராய கடை ஒழிக்கணும் சாமி, நீங்கள் தான் எங்களுக்கு தீர்ப்பு சொல்லணும் அப்பா.
தலையை சுற்றும் அளவுக்கு இருக்கக்கூடிய வருமானம். நீங்க நாற்பத்தி நான்காயிரம் கோடியை மட்டும்தான் பாக்குறீங்கன்னா அரசனுடைய வருமானம். ஆனா ஒரு ஒரு நிறுவனமும் பல ஆயிரம் கோடி ரூபாய் லாபத்தை ஈட்டுது. அது நேரடியாக திமுக புள்ளிகளுக்கு போகுது. அதனால் தான் இவர்கள் டாஸ்மாக்கை மூடுவதற்கு மனம் இல்லை. ஏன்னா இதே திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது நாங்க டாஸ்மாக மூட போறோம், கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம், முதல் கையெழுத்து டாஸ்மாக்கை மூடுறதுன்னு சொன்னாங்க. நாங்க வெள்ளை அறிக்கை கொடுக்கிறோம். பத்திரிகை நண்பர்கள்ட்ட நான் என்ன ரெக்வஸ்ட் பண்றேன்னா, வெள்ளை அறிக்கையை உங்களுக்கு அந்த காப்பி கொடுக்கிறோம். அதில் நீங்க வேல்யூ இருக்கான்னு பாருங்க, லாஜிக் இருக்கான்னு பாருங்க. அதுல நம்ம ஒரு ரோட் மேப் போட்டு கொடுக்கிறோம், அது பாருங்க, கண்டிப்பாக செய்ய முடியும். இன்னைக்கு மக்கள் மன்றத்துல விவாத பொருள். நம்ம ரோட்ல போய் கேட்டோம் அப்படின்னா ஒரு தாய்மார்கிட்ட பேசுனீங்கன்னா, தம்பி இந்த டாஸ்மார்க் எப்படியாச்சும் இழுத்து மூடுங்கப்பா, அல்லது டாஸ்மாக்கை குறைங்கப்பான்னு ஜென்ரலா பேசுறாங்க. திமுக போய் பத்திரிகை இந்த கேள்வி வச்சீங்கன்னா முதல் கேள்வி என்ன கேட்பாங்கன்னா, நாற்பத்தி நான்காயிரம் கோடி வருமானம் போயிருமேப்பா, எப்படிப்பா ஆட்சி நடத்துறதுமா. இந்த ரெண்டுக்கு இடையில தான் தமிழக மக்கள் மாட்டிக்கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பக்கம் மக்களுக்கு மூடணும், இன்னொரு பக்கம் அரசுக்கு மூடுவதற்கு மனம் இல்லை. ஆனா இந்தியால எங்கேயுமே நூறு பர்சன்ட் மூடுங்கன்னு நம்ம சொல்லணும். ஹெவி ரெகுலேஷன் ஐயாயிரத்தி நானூறு டாஸ்மாக் இன்னைக்கு இருக்குன்னா ஹெவியா ரெகுலேட் பண்ணி அதை மூணு வருஷத்துல கிட்டத்தட்ட எண்பது சதவீதத்தை மூட வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு.
இன்னைக்கு கேரளால பாத்தீங்க, பீகார்ல பாத்தீங்கன்னா ஒரு விதமான லைசன்சிங் மெத்தடாலஜி ஃபாலோ பண்றாங்க. ஸ்டார் ஹோட்டலுக்கு கொடுக்கறாங்க, அல்லது கண்ட்ரோல்டு மெக்கானிசம்ல இருக்கு. தெரு தெருவுக்கு வீதி வீதிக்கு எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி ஓபன் பண்ணல. நான் சேலஞ்சே பண்றேன் அண்ணா, நான் சேலஞ்சே பண்றேன்.
பாஜக ஆள சார் சார் ஒரு ஒரு நிமிஷம் சார், பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல மதுக்கடைகள் இல்லையா
பாஜக ஆடக்கூடிய குஜராத்ல இன்னைக்கு வந்து குஜராத்ல நமக்கு தெரியும், மகாத்மா காந்தி அவர்கள் பிறந்த ஊரு, பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து அங்க ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அங்கு உங்களுக்கு தெரியும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மதுவினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு. கர்நாடகால மது இருக்கு, ஆனா அரசு விற்கல. கர்நாடகால பிரைவேட் பிளேயர் விற்கிறாங்க. பிரைவேட் பிளேயருக்கு டார்கெட் பிரஷர் இல்ல. பிரைவேட் பிளேயரை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் போய் டாஸ்மாக்கை புஷ் பண்ணல. அது அரசு நடத்தாமல் தனியார் நடத்துறாங்க. இங்க வந்து அரசே எடுத்து நடத்துறாங்க. அரசே கலெக்டருக்கு ஆர்டர் போடுறாங்க, கலெக்டருக்கு பிரஷர் போடுறாங்க, கலெக்டர் டாஸ்மார்க் மேல பிரஷர் போடுறாங்க. ஆனா இன்னைக்கு நான் சொல்றேங்கன்னா நீங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் கேளுங்க, ஒரு டாஸ்மார்க் அதனுடைய மந்த்லி டார்கெட்டை மீட் பண்ணலினா அவர்களுக்கு பனிஷ்மெண்ட் இருக்கா இல்லையான்னு நீங்க கேளுங்க. நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு.
சார்? நீங்க சொல்றது அரசு அரசு சார் அரசே எடுத்து நடத்துதுன்றீங்களா? அரசே எடுத்து நடத்துதுன்றீங்களா?
அண்ணா
இல்ல சார், அரசே எடுத்து நடத்துதுன்றீங்க சார். அரசே எடுத்து நடத்துதுன்னு சொன்னீங்க இல்லையா சார்?
அண்ணா நீங்க ரெண்டு பேருமே ஒரு ஒருத்தரா கேட்டா ரெண்டு பேத்துக்கு பதில் சொல்றேன்.
ஒரே நிமிஷம், அரசே எடுத்து நடத்துதுன்னு சொன்னீங்க. அந்த அரசு வந்து நீங்க இப்ப இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி இருக்கு இல்லைங்களா, அந்த அரசு முதல் முதல் வந்து அரசே எடுத்து நடத்துது.
கூட்டணி கட்சி கூட்டணி கட்சி இல்லை, அதை பத்தி அண்ணாமலை எப்பவுமே பேசுறது இல்லை. அண்ணாமலை என்னன்னா மனசுக்கு என்ன இருக்கோ அதை தான் பேசுறான். பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கு ஏதோ அதுதான் நல்லது பேசுறோம். எங்களை பொறுத்தவரை இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நிலைப்பாடு இன்னைக்கு மட்டுமில்ல, கடந்த ஒரு வருட காலமாவே தெளிவா சொல்லியிருக்கோம் டாஸ்மாக்கை பொறுத்தவரை. ஆனா ஒரு பக்கம் டேட்டா உங்க கண் முன்னாடி இருக்குண்ணா, யாரோ ஒருத்தர் ரெஸ்பான்சிபிளா குடிக்கிறாங்க, அவர்களை நீங்களும் நானும் போய் தம்பி குடிக்காதீங்கன்னு சொல்றதுக்கு உரிமை இல்லை. அவர் is responsible drinker. சட்டத்துல இடம் இருக்கு, பதினெட்டு வயசுக்கு மேல இருக்காங்க, ரெஸ்பான்சிபிள் ட்ரிங்கர். ஆனா இன்னைக்கு தமிழகத்துல ஒன்பது விழுக்காடு அடிக்ஷன் இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலத்துல ஹையஸ்ட் அடிக்ஷன் இருக்கிறது தமிழ்நாடு. காரணம், அவங்க ரெஸ்பான்சிபிள் ட்ரிங்கர் இல்ல. வீதி வீதிக்கு திறந்து வச்சிருக்கீங்க. அவங்க ஒரு வேலைக்கு போயிட்டு நானூத்தி ஐம்பது ரூபாய் பாக்கெட்ல வச்சுட்டு வீட்டுக்கு நடந்து போகும் பொழுது அவர் ஒரு நாலு டாஸ்மாக்கை தாண்டி போக வேண்டிய சூழ்நிலையை நாம் ஏற்படுத்தியிருக்கோம். ஆனா நான் ஒரு டேட்டா சொன்னேன் மேடையில், நீங்க கவனிச்சிருப்பீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த ஒரு வருஷத்துல டாஸ்மார்க்கினுடைய வருமானம் இருபத்தி இரண்டு விழுக்காடு உயர்ந்திருக்கிறது. இந்தியால எந்த மாநிலத்தை வேணாலும் எடுத்துக்கங்க, ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் குரோத் இருக்கும். இருபத்தி ரெண்டு பர்சன்ட் விழுக்காடு குரோத் எங்கேயாச்சும் பாத்திருக்கீங்களாண்ணா? அப்பனா இது ஒரு பொருளை விற்கிற மாதிரி மார்க்கெட்டிங் பண்ற மாதிரி தேடி தேடி கஸ்டமர்கிட்ட விற்கிறாங்க. இது எங்க போய் நிற்கும்? சரி, இப்ப நாம சாராயம்னு சொல்றோம், கூச்சுன்னு சொல்றோம், இல்லீகல் சாராயம், விஷச்சாராயம், வேற வேற பேர் வைக்கிறோம். ஏன் குடிக்கிறாங்கன்னா, ஒரே கோட்டர் பாட்டில்ல அந்த விஷச்சாராயத்தனைக்கு விழுப்புரம் பக்கம் என்ன நடந்திருக்கோ போய் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாய் கொடுக்குறாங்க, இருபது ரூபாய் கொடுக்குறாங்க. அடிக்ட் ஆனவங்க எத்தனை காலகட்டத்திற்கு தினமும் முன்னூறு ரூபாய் கொடுத்தவங்கனால இந்த லிக்கரை குடிக்க முடியும்? இல்லீகல் சாராயம் எப்பவுமே எப்ப அதிகமாகும்னா அடிக்ஷன் ரேட் அதிகமாக அதிகமாக இல்லீகல் சாராயம் அதிகமாகும். பீகார் இதே பிரச்சனை தான். இன்னைக்கு தமிழ்நாடு அரசு சொல்வது போல நாங்க டாஸ்மாக்கை மூடிட்டா காலங்காத்தால இல்லீகல் சாராயம் வந்துடும், நாங்க மூட மாட்டோம். அது ஆர்குமெண்ட்டே இல்லைங்கண்ணா.
இப்ப நீங்க சாராய கடை மூட சொல்றீங்களா இல்ல பிரைவேட் கொண்டு போன்னு சொல்றீங்களா?
பிரைவேட் சொல்றீங்கன்னா ஹெவி ரெகுலேஷன். எண்பது சதவீத டாஸ்மார்க் எங்களுடைய நாங்க சப்மிட் பண்ண போற அறிக்கையின் படி இன்னைக்கு தமிழகத்துல எண்பது சதவீத டாஸ்மாக்கை எந்த பிரச்சனையும் இல்லாம மூடலாம். யாரோ ஒருத்தர் ரெஸ்பான்சிபிளா குடிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. நண்பர் ஒரு கேள்வி கேட்டார், ஆனா இந்தியால பதினெட்டு வயசு ஜனநாயக நாடு, குடிப்பதற்கு உரிமை இருக்கு. நண்பர் கேட்கிற கேள்விக்கு நான் ஒத்துக்கிறேன். அவர் ரெஸ்பான்சிபிள் ட்ரிங்கரா குடிக்கிறோமே குடிக்க வேண்டும் என்றால் அவருக்கும் இங்கே குடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னைக்கு போற இந்த ஸ்கேல் ஆஃப் மாடல் அன்சஸ்டைனபிள் அண்ணா. இன்னைக்கு நாற்பத்தி நான்காயிரம் கோடி நம்ம கண்மூடி முழிக்கிறதுக்குள்ள பாராளுமன்ற தேர்தல் வரப்போகுது, கண்மூடி முழிக்கிறதுக்குள்ள சட்டப்பேரவை தேர்தல் வரப்போகுது. அன்னைக்கு நம்ம அறுபதாயிரம் கோடியை தொட போறோம். நான் சொல்றேன், நீங்க எழுதி வச்சுக்கோங்க. இதே கிராஃபை நீங்க போட்டு பாத்தீங்கன்னா அறுபதாயிரம் கோடியை தமிழகம் ரெண்டு வருஷத்துல தொட்டும். அப்ப எப்படி வந்து இங்க குடிக்க அதி மதுவுக்கு அடிமை இல்லாத சமுதாயத்தை எப்படி உருவாக்குவீங்கன்னா, நான் டேட்டா சொல்றேன், நைன் பர்சன்ட் அடிக்ஷன் ரேட்னா இருபது இருபது ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்துல இது ஃபைவ் பர்சன்ட் அடிக்ஷன். இருபத்தி மூன்று ஆண்டுகள்ல ஃபோர் பர்சன்ட் ஜம்ப் ஆயிருக்கும், பதினஞ்சு பர்சன்ட் வந்துடும். இதனுடைய பாதிப்பு சமூக பாதிப்பு. நம்ம சமூக நீதினு பேசுறோம், தமிழ்நாட்டை பொறுத்தவரை சமூக நீதி மண். இதனுடைய பாதிப்பு எங்க வரும்னா, அந்த வருமானம் குடும்பத்திற்கு போகாம, பெண் கல்விக்கு போகாம, பெண்களை பாதுகாப்பதற்கு போகாம அந்த வருமானம் டாஸ்மார்க்குக்கு போகுது. இது சுற்றுச்சூழல் மட்டுமல்ல, குடும்ப சூழல், சமுதாய சூழல் எல்லாத்தையுமே இது பாதிக்கும். இன்னைக்கு நமக்கு தெரியல, ஏன்னா we are in the middle of the problem. இருபது ஆண்டுகள் கழிச்சு ப்ராப்ளத்திலிருந்து வெளியே வரும்போது திரும்பி பார்த்தோம்னா எவ்வளவு பெரிய தாக்கத்தை இந்த டாஸ்மார்க் ஏற்படுத்தியிருக்குன்னு நமக்கு தெரியும்.
சார், உங்க வெள்ளை அறிக்கைப்படி வந்து இந்த மூணு ஆண்டு காலத்துல வந்து இறுதியா பார்க்க போகும்போது முழுவதுமாக மது இல்லாத தமிழகமா இருக்குமா, இல்லைன்னா பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் மது வாங்கக்கூடிய சூழல் இருக்குமா?
அண்ணா, மது இல்லாத தமிழகம், குஜராத்லயும் இன்னைக்கு மது வாங்க முடியும். இன்னைக்கு குஜராத்துக்கு போனீங்கன்னா அரசை பொறுத்தவரை குஜராத்ல லிக்கர் பெர்மிட் இருக்கு, ரெஸ்பான்சிபிள் ட்ரிங்கிங் இருக்கு. லிக்கர் பெர்மிட் வாங்கிட்டு குஜராத்ல போய் மது வாங்க முடியும். அதான் சட்டம் குஜராத்ல. எல்லாம் வெளியிருந்து சொல்ற மாதிரி குஜராத்ல நூறு சதவீதம் மது இல்லை, இந்தியால சாத்தியமே இல்லை, உலகத்துல எங்கேயுமே சாத்தியம் இல்லை. ஜனநாயக நாடு இது. நார்த் கொரியா மாதிரி யாராச்சும் மது பாட்டில கையில் எடுத்தீங்கன்னா சுற்றுவன்லாம் சொல்ல முடியாதுங்கண்ணா. குஜராத்லயும் இன்னைக்கு லிக்கர் பெர்மிட் வச்சிருக்காங்க, ஒரு சின்ன புக்கு மாதிரி இருக்கும். தமிழகத்தை பொறுத்தவரை இதை நீங்க ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா டாஸ்மார்க்கோட எக்ஸ்பான்ஷனை ஃபர்ஸ்ட் குறைக்கணும். ஐயாயிரத்தி நானூறு இருக்கக்கூடிய டாஸ்மாக கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு கீழே கொண்டு வரணும். அதை ஹெவி ரெகுலேட் பண்ணணும். அரசே வந்து டீலக்ஸ் பாரு, மல்டிபிள் பாரு, முடிச்சிடறா முடிச்சிடறா டீலக்ஸ் பாரு, மல்டிபிள் பாரு, அதை வந்து நீங்க வந்து வெண்டிங் மிஷின் எப்படியெல்லாம் எக்ஸ்பான்ஷன் பாருங்க.
இல்ல சார், இப்போ டெய்லி குடிக்கிறவன் என்ன பண்ணுவான் சார்? இல்ல இல்ல நீங்க.
இன்னைக்கு மால்ல வந்து டீலக்ஸ் டாஸ்மார்க் இப்படி நீங்க எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு பெரிய பிரச்சனை என்னங்கன்னா நூறு மீட்டருக்குள்ள டாஸ்மார்க் வரக்கூடாது. இன்னைக்கு பாதி கோர்ட்ல பிரச்சனையே நூறு மீட்டர் தான். பாதி டிஸ்பியூட் டாஸ்மார்க்குக்கும் பொதுமக்களுக்கும் சென்னை ஹைகோர்ட்ல இருக்கு. நூறு மீட்டர் எங்கிருந்து கணக்கெடுக்கிறது? ஸ்கூலுடைய வாசல்ல இருந்து கணக்கா, ஸ்கூலுடைய காம்பவுண்ட்ல இருந்து கணக்கா, கோவில் காம்பவுண்டா, கோவில் வாசலா? இந்த டிஸ்பியூட் எனக்கு ஹைகோர்ட்ல பழசு இருக்கு. அதனால் நான் சொல்லுகின்ற கருத்து என்னன்னாங்கன்னா, டாஸ்மாக்கை ரெகுலேட் பண்ண வேண்டிய நேரமும் காலமும் வந்துருச்சு.